அனைவருக்கும் அற்புதமான காலை வணக்கம். உங்களில் ஒருவன் we Sureshkumar, P S B department ஸ்டோரின் உரிமையாளர். இன்றைய திருக்குறள்: உருவம் கண்டு எல்லாமை வேண்டும் உடல் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. குறள் எண் அறுநூத்தி அறுபத்தி ஏழு. இப்போ எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும் அதோடைய அச்சாணி வந்து சின்னது தான். அந்த அச்சாணி இல்லைன்னா தேரால் ஒரு அடி கூட நகர முடியாது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, காட்டில் வந்து ஒரு எலி வந்து ரொம்ப கவலையோடு இருந்துச்சான். நாம் மட்டும் உருவத்தில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறோமா, காட்டு ராஜாவான சிங்கம் வந்து ரொம்ப பெரிய உருவமாக காட்டையே வந்து ஆளுண்டு இருக்கு. போய் சிங்கத்திட்ட போய் கேட்கலாம், நாம் எப்படி ராஜாவாகலான்ட்டு. இப்போ சிங்கத்துக்கிட்ட போய் எலி கேட்குது, நீங்கள் மட்டும் ராஜாவாக இருக்கீங்களே, நான் எப்படி ராஜா ஆகிறதுக்கு ஏதாவது கொஞ்சம் வழி சொல்லுங்கன்னு கேட்டுச்சான். அதுக்கு வந்து சிங்கம் சிரிச்சுட்டு ஒரு கர்ஜனையோட கா காடு அதிர்ற மாதிரி கத்துச்சான். அந்த கர்ஜனை கேட்டு மற்றவங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிச்சான். பாத்தியா, என்னுடைய சத்தத்தை கேட்டு அனைத்து விலங்கும் வந்து ஓடி ஒளிஞ்சிருச்சு, அதனால தான் நான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கேன், நீலாம் இதுக்கெல்லாம் போய் ஆசைப்படலாமான்னு சொல்லுது. உடனே எலி வந்து வருத்தப்பட்டு திரும்பி வழியில் நடந்து போயிட்டு இருக்குது. நடந்து போகும்போது மான் வந்து துள்ளி பத்தடி இருபது அடி தாளி தள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்குது. அப்போ வந்து போய் மானுக்கிட்ட போய் எலி கேட்குது, நீ மட்டும் எப்படி துள்ளி குதிச்சு ஓடுற, இவ்வளோ ஹைட்டாக இருக்கிற, உன் கால் ரொம்ப நீட்டாக இருக்குது, நீ எப்படி சிங்கத்தை மாட்டினா கூட தப்பிச்சு ஓடிடுற, உன்னுடைய ரகசியம் என்னன்னு கேட்குது. உடனே மான் சிரிச்சுட்டு, என் கால் அளவு கூட உடல் இல்லை, நீலாம் இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமான்னு சொல்லி அதை வந்து எலியை கிண்டல் அடிக்குது. அதை கேட்டு ரொம்ப இன்னும் சோகம் அடைஞ்சு எலி நடந்து போயிட்டு இருக்குது. வழியில வந்து குரங்கு பார்க்குது. குரங்கு பார்த்துட்டு எலி கேட்குது, ஏன் குரங்கு, நீங்கள் மட்டும் வந்து நிறைய வால் பெருசாக வச்சுட்டு ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு வந்து தாவி குதிக்கிறீங்க, யார் வந்தாலுமே தப்பிச்சு ஓடிடுறீங்க, அது எப்படின்னு கேட்குது. அதுக்கு வந்து குரங்கு சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு, என்னால் இங்கேருந்து இங்கேருந்து ஒன்று பத்தடி கூட தாவி குதிக்க முடியாது, இனி மரத்தை விட்டு மரத்தை தாவறதுக்கு ஆசைப்படலாமான்னு சொல்லிட்டு அது கிண்டல் அடிக்குது. அதை கேட்டு மிகவும் வருத்தப்பட்டு இனிமேல் நம்ம வாழ்றதுக்கு லாய்க்கலன்னு சொல்லி திருப்பியும் அது அதோடைய வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போகும்போது காடே அதிர்ற மாதிரி ஒரு வெடி சத்தம் கேட்குது. வெடி சத்தம் கேட்டுட்டு எல்லாம் ஓடி ஒளியுது. அவள் திடீர்னு வந்து பார்த்தோம்னா அது திடீர்னு ஒளிஞ்சு பார்க்குது என்னான்ட்டு. எட்டி பார்க்கும்போது வேட்டைக்காரன் வந்து அதை வலைய போடுறான். வலையில வந்து சிங்கம், அந்த மானு, அந்த கிண்டல் பண்ண குரங்கு மூணும் வந்து வலையில மாட்டிக்குது. மாட்டினோடனே வேட்டைக்காரன் வந்து எல்லாத்தையும் வலையில போட்டுட்டு சேஃப்டி பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு கூட்டு வரலான்னு சொல்லி போறாரு. போயிட்டு வரத்துக்குள்ள எலி வந்து க பார்த்துட்டு ஓடி போயிட்டு இது எப்படி மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு எலியை வந்து அந்த வலையெல்லாம் கடிச்சு சிங்கத்தை, மானை, குரங்கு மூணையும் காப்பாற்றி விட்டுட்டு உடனே ராஜாவான சிங்கம் வந்து எலிக்கிட்ட சொல்லுது, நான் காட்டுக்கு ராஜா இருந்தாலும் பாரு வேட்டைக்காரன் வந்தான், என்னால் தப்பிக்க முடியல, நீ செலி சின்னதுதான், ஆனால் வந்து வலையை கடிச்சு எங்களை காப்பாற்றி விட்டுட்ட, நீ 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 தான் ராஜா அப்படின்னு சொல்லி எலியை வந்து பாராட்டிட்டு போகுது. அதனால் வந்து எலி உருவத்தில் சின்னது தான், அதனால் அது கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் சின்ன விஷயம், அந்த வலையை கடிச்சு காப்பாற்றுனது, அந்த உயிரை காப்பாற்றுனது பெரிய விஷயம். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு திறமை இருக்கும். உருவத்தை செஞ்சு யாரும் கிண்டல் அடிக்காமல் எல்லாத்தோடையும் பாராட்டி பா பாராட்டி மகிழ்ச்சியோட பழகுங்க. மீண்டும் திருக்குறள்: உருவம் கண்டு எல்லாமை வேண்டும், உடல் பெரு தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. நன்றி, வணக்கம்.